அதிபர் புதினின் வருகையின் போது இந்தியா ரஷ்யா இடையே பல்வேறு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதனை கவனித்த அமெரிக்கா திடீரென எடுத்துள்ள முடிவுதான் உலக அளவில் கவனம் ஈர்த்து வருகிறது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா கூறுவது என்ன என்று பார்க்கலாம். 2 நாள் சுற்றுப்பயணமாக இந்தியா வந்திருந்த ரஷ்ய அதிபர் புதின் இந்தியா ரஷ்யா இடையேயான பல்வேறு முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா ரஷ்யா இடையேயான உறவும் வலுவடைந்துள்ளது. அதே சமயம் ராணுவ பலம் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. அது மட்டும் இன்றி பல திட்டங்களையும் இந்தியாவிற்கு அறிவித்தார் ரஷ்ய அதிபர் புதின். பிரதமர் மோடியுடனான சந்திப்பு உலக அளவில் கவனம் ஈர்த்தது. குறிப்பாக அமெரிக்கா இந்த சந்திப்பை உன்னிப்பாக கவனித்து வந்தது. இந்த நிலையில் அமெரிக்கா வெள்ளை மாளிகை திடீரென அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் புதிய தேசிய பாதுகாப்பு கொள்கையில் இந்தியாவை முக்கிய கூட்டாளி நாடாக அறிவித்துள்ளது. மேலும் வர்த்தகம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல துறைகளில் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவோம் எனவும் அறிவித்துள்ளது. இது குறித்து பேசிய வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர், உலக பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு உறுதித்தன்மை, தொழில்நுட்ப முன்னேற்றம் ஆகியவற்றில் இந்தியா முக்கிய சக்தியாக உள்ளது. அதனால் இந்தியாவுடன் நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவது அமெரிக்காவின் முக்கிய நோக்கமாக உள்ளது என்றார். அதே சமயம் இந்தோனேஷியா பசிபிக் பெருங்கடலில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இந்தியா அமெரிக்கா இணைந்து செயல்படுவது அந்த பகுதியின் பாதுகாப்பு அமைப்பில் முக்கிய தூணாக இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். அது மட்டும் இன்றி ராணுவ பயிற்சிகள், ஆயுத தொழில்நுட்பம், செயற்கைக்கோள் பாதுகாப்பு, சைபர் கிரைம் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இந்தியா அமெரிக்கா கூட்டணி பலமாக மாற உள்ளது என்றும் எதிர்கால பாதுகாப்பு சவால்களை சமாளிக்க இணைந்த செயல் திட்டம் உருவாக்கப்படும் என்றார். 2 நாள் சுற்றுப்பயணமாக ரஷ்ய அதிபர் புடின் இந்தியா வந்து சென்றுள்ள நிலையில் அமெரிக்காவின் இந்த நிலைப்பாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.